திமுகவின் டூ பாயிண்ட் ஓக்கு வந்த சோதனை, முன்னூறு கோடி அபாயத்தில் சிக்கிய அமைச்சர், நெருங்கி விட்டதா cpi? இருபதாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் நடக்கப் போவது என்ன? கொல பயத்தில் மு.க.ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருப்பதால் திமுகவின் அமைச்சர்களை அமலாக்கத்துறை மூலம் டெல்லி பாஜக கட்டம் கட்ட தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இதுபோன்ற பிரச்சனைகள் வரும், அதனால் அமைச்சர்களின் வீடுகளில் எந்த ஒரு கருப்பு பணத்தையும் பதுக்கி வைக்கக்கூடாது என்று மு.க.ஸ்டாலின் ஏற்கனவே உத்தரவு போட்டார். அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக சில முக்கிய அமைச்சர்கள் அமைச்சர் சேகர் பாபுவின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் பதுக்கி வைத்துள்ளார்களாம். குறிப்பாக சமீபத்தில் திருப்புவனம் கோவிலில் திமுகவின் சிவகங்கை அமைச்சர் இருநூறு முதல் முன்னூறு கோடி வரை தேர்தல் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாகவும் அதை அந்த கோவில் காவலாளி ajithkumar மோப்பம் பிடித்து விட்டதால் தான் திட்டமிட்டே அவரை தீர்த்து கட்டியுள்ளார்கள் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தற்போது இந்த விவகாரத்தை அமலாக்கத்துறை உன்னிப்பாக கவனிக்க தொடங்கி இருக்கிறதாம். என்றாலும் இந்த முன்னூறு கோடி சம்பந்தமாக எந்த கோவிலுக்குள் அமலாக்கத்துறையை இறக்கிவிட வேண்டாம், உளவுத்துறை மூலம் இதன் பின்னணியை ஆராய்ந்துவிட்டு அதன் பிறகு இதில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் கட்டம் கட்டுமாறு டெல்லி உத்தரவிட்டுள்ளதாம். குறிப்பாக ஆளுநர் ரவி பொறுப்பில் இது ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை கோவில்களில் பணத்தை பதுக்கி வைத்தால் யாருக்கும் சந்தேகம் வராது என்பதனால் தான் இதை செய்துள்ளார்கள். ஆனால் தற்போது அந்த முன்னூறு கோடி பணத்தை அந்த கோவிலுக்குள் தொடர்ந்து வைத்திருக்க முடியாமலும் அங்கிருந்து வெளியே எடுக்க முடியாமலும் திமுக தரப்பு வசமாக சிக்கியுள்ளதாம். அந்த அளவுக்கு அந்த கோயிலை சுற்றிய பகுதிகளில் தற்போது சிசிடிவி கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளதாம். இந்த நேரத்தில் இதில் சம்பந்தப்பட்ட nikitha என்கிற பெண்மணி இந்த விவகாரத்தை போட்டு உடைத்து விட்டதால் பெரிய சிக்கலாகிவிடும். அதனால் அவரை cpi அதிகாரிகள் அதிகமாக நெருங்க விடாமல் பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறைக்கு மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளாராம். காரணம், திருப்புவனம் கோவிலுக்கு அவர் சென்றபோது தனது காரில் இருந்த ஒன்பது பவுன் நகையை ajithkumar திருடிவிட்டதாக nikitha சொன்னதே ஒரு திட்டமிட்ட நாடகமாம். சம்பந்தப்பட்ட அமைச்சர் தான் அந்த நாடகத்தை போட்டுள்ளார். அதனால் அந்த விஷயத்தை சிபிஐயிடம் உளறிவிட்டால் திமுக மொத்தமாக காலியாகிவிடும். அதனால் தான் தற்போது திமுக தரப்பு nikitha மீது சந்தேகம் வராத அளவுக்கு அவரை ரொம்ப நல்லவரை போன்று சித்தரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். cpi திசை திருப்பவே இந்த விவகாரத்தில் காவல்துறையும் திமுகவும் ஈடுபட்டு வருகிறதாம். என்றாலும் வருகிற ஆகஸ்ட் இருபதாம் தேதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்றுதான் மதுரை உயர்நீதிமன்றத்தில் cpi இந்த வழக்கு சம்பந்தமான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறார்கள். அதனால் அதில் திருப்புவனம் கோவிலில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணம் குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியிடவில்லை என்றால் திமுக தப்பித்தது. இல்லை, இந்த கொலைக்கு காரணமே திமுக கோவிலில் பதுக்கி வைத்துள்ள பணம்தான் காரணம் என்பது அது குறித்த ஆதாரங்களை cpi நீதிமன்றத்தில் ஒப்படைத்துவிட்டால் திமுகவின் கதையே முடிந்துவிடும். அதனால் தான் இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகை எப்படி இருக்கப் போகிறது என்று ஒட்டுமொத்த திமுகவும் அதை எதிர்நோக்கியுள்ளது.
அடுத்த செய்தி, உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு எதிரொலி. ஐம்பத்தி ஆறு மணி நேரத்தில் தேர்தல் ஆணையம் செய்த அதிரடி. rakhull gandhi க்கு விடப்பட்ட சவால். பீகார் மாநிலத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை சிறப்பு தீவிர திருத்தம் செய்தது. அப்போது அம்மாநிலத்தில் இறந்தவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இரண்டு இடங்களில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள நபர்கள் என கண்டுபிடித்து அறுபத்தைந்து லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருந்தார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் தமிழ்நாட்டில் இருப்பதாகவும் தெரிவித்தார்கள். ஆனால் இப்படி அறுபத்தைந்து லட்சம் பேரை நீக்கியதாக தேர்தல் ஆணையம் அறிவித்ததும் எதிர்க்கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடிய நபர்களாக பார்த்து நீக்கியுள்ளார்கள் என்று rakhull gandhi உள்ளிட்டோர் கொடிபிடித்தார்கள். அதோடு இது பாஜகவின் வேலைதான், அவர்களின் வெற்றிக்கு தேர்தல் ஆணையம் வேலை செய்கிறது என்றெல்லாம் குற்றச்சாட்டுகளை வெளியிட்டார். இந்த நிலையில் அது குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட நிலையில் கடந்த பதினான்காம் தேதி விசாரணை நடைபெற்றது. அப்போது நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்தின் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் அறுபத்தி ஐந்து லட்சம் பேரின் பெயர் விவரங்களை வெளியிடுமாறு அறிவித்தார்கள். இந்த நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவு போட்ட ஐம்பத்தி ஆறு மணி நேரத்தில் அந்த பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியராக வலைதளங்களில் அந்த பட்டியல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இதையடுத்து எதிர்க்கட்சிகளோ கம்ப்யூட்டரில் வாசிக்கக்கூடிய வடிவத்தில் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இந்த நிலையில் நேற்று மீடியாக்களை சந்தித்த இந்திய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கூறுகையில், இந்த பட்டியலை கணினியில் வாசிக்கக்கூடிய வகையில் வெளியிட முடியாது. அப்படி வெளியிட்டால் அதை யாராக இருந்தாலும் திருத்தம் செய்ய முடியும். அதனால் தான் அந்த வடிவத்தில் நாங்கள் வெளியிடவில்லை. தவறான பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் வாக்காளர் பட்டியலை கணினியில் வாசிக்கக்கூடிய வகையில் வெளியிடவில்லை என்பதையும் உறுதிப்படுத்தினார். இப்படி தேர்தல் ஆணையம் பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர் பட்டியலை வெளியிட்டதை அடுத்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கப்சிப் ஆகிவிட்டார்கள். அது மட்டுமின்றி இந்த பட்டியலை வெளியிட்ட தேர்தல் ஆணையம் எங்கள் மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டிய rakhull gandhi அது குறித்த ஆதாரங்களை பிரமாண பத்திரமாக இன்னும் ஒரே வாரத்தில் தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதனால் நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறில்லை என்பது போன்று பிரச்சாரம் செய்து வரும் rakhull gandhi அந்த ஆதாரங்களை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுப்பாரா, இல்லை என்னிடத்தில் எந்த உண்மையான ஆதாரமும் இல்லை, அரசியல் ஆதாயத்திற்காகவே இதை செய்தேன் என்பது போன்று பல்டி அடித்து விடுவாரா என்பது இன்னும் ஒரு வாரத்தில் தெரிய வரும். அடுத்த செய்தி, பாமகவில் நடக்கும் புதிய ட்விஸ்ட். மகனுக்காக anbumani க்கு எதிராக திரும்பிய அக்காள் காந்திமதி. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகனான anbumani க்கும் இடையே மோதல் நடைபெற்று வந்தாலும் இதன் பின்னணியில் ராமதாசின் மூத்த மகளான காந்திமதி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முக்கியமாக தனது மகன் anbumani க்கு கட்சியில் தலைவர் பதவி கொடுத்திருந்த டாக்டர் ராமதாஸ் அதையடுத்து தனது மூத்த மகள் காந்திமதியின் மகனாக முகுந்தனுக்கு பாமகவின் இளைஞரணி தலைவர் பதவியை கொடுத்தார். அவர் இதற்கான அறிவிப்பை ஒரு மேடையில் வெளியிட்ட போது அதை கடுமையாக எதிர்த்தார் anbumani. குறிப்பாக இதே பாட்டாளி மக்கள் கட்சியில் நீண்ட காலம் உழைத்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அப்படி இருக்கும்போது கட்சியில் சேர்ந்த ஆறு மாதமான முகுந்தனுக்கு எதற்காக இளைஞரணி தலைவர் பதவி கொடுக்க வேண்டும் என்று தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். இதனால் அந்த மேடையில் டாக்டர் ராமதாசுக்கும் anbumani க்கும் இடையே காரசார வாக்குவாதம் நடைபெற்றது.
அப்போது இது என்னுடைய கட்சி, நான் தொடங்கிய கட்சி, யாரை வேண்டுமானாலும் பதவிக்கு கொண்டு வருவேன் என்று கூறினார் ராமதாஸ். இதையடுத்து மேடையிலிருந்து எழுந்த anbumani எனது பக்கம் வருபவர்கள் என்னுடைய பனையூர் அலுவலகத்திற்கு வாருங்கள் என்று கூடியிருந்தவர்களை பார்த்து சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். இதுதான் அவர்களது மோதலுக்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. அதற்கு அடுத்துதான் டாக்டர் ராமதாசின் மூத்த மகள் காந்திமதி என் மகன் முகுந்தனுக்கு கட்சியில் பதவி இல்லையா என்று anbumani க்கு எதிராக பொங்கி எழுந்திருக்கிறார். இதன் காரணமாகவே இந்த மோதலானது அக்கா தம்பிக்கிடையே வெடித்திருக்கிறது. அதனால் தான் இதே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து anbumani யை தூக்கிவிட்டு என் மகனை கொண்டு வருவேன் என்று சவால் விட்டபடி காந்திமதி களத்தில் இறங்கியிருக்கிறாராம். அதனால் தான் இதுவரை எந்த ஒரு பாமக மேடையிலும் கலந்து கொள்ளாத அவர் இப்போது மேடை ஏற தொடங்கியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் டாக்டர் ராமதாசின் அடுத்த வாரிசாக காந்திமதியே வரப்போகிறார். அப்படியே தன்னை தொடர்ந்து தனது மகன் முகுந்தனுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுத்து அவரை அரசியலில் பெரிய தலைவராக கொண்டு வரப்போகிறாராம். அந்த வகையில் இப்போது டாக்டர் ராமதாஸே anbumani க்கு விட்டுக் கொடுத்தாலும் அவரது அக்காளான காந்திமதி விட்டுக் கொடுக்க மாட்டார் என்று பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால் இனிமேல் கண்டிப்பாக டாக்டர் ராமதாசும் anbumani யும் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை. கூடிய சீக்கிரமே anbumani யை பாமக உறுப்பினர் பதவியிலிருந்து கூட டாக்டர் ராமதாஸ் தூக்கி அடிப்பார். அந்த அளவுக்கு தற்போது காந்திமதி தம்பி anbumani க்கு எதிராக திரும்பி இருக்கிறார். அதனால் தனது ஆதரவாளர்களை பிரித்து கொண்டு anbumani தனி கட்சி தொடங்கினால் மட்டுமே அவர் அரசியலில் நீடிக்க முடியும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி புள்ளிகள் கூறுகிறார்கள். அந்த வகையில் வெளியில் அப்பா மகன் இடையிலான மோதலாக இருந்தாலும் இதன் பின்னணியில் அக்கா தம்பிக்கான மோதல் தான் தற்போது நடைபெற்று வருவதாக கூறுகிறார்கள்.
rakhull gandhi யை தொடர்ந்து கடும் பதட்டத்தில் மு க ஸ்டாலின். பீகாரில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் கொண்டு வந்துள்ள நிலையில் அடுத்து தமிழ்நாட்டிலும் அது நடைபெறவுள்ளது. இதனால் மு க ஸ்டாலின் கடும் பீதி அடைந்திருக்கிறார். இதன் காரணமாக முன்கூட்டியே தேர்தல் ஆணையத்துக்கு சில கேள்விகளை எழுப்பியுள்ளார் மு க ஸ்டாலின். அதில் பீகாரில் வீடுதோறும் கணக்கெடுப்பு நடத்தி இவ்வளவு வாக்காளர்கள் நீக்கப்பட்டது எப்படி? புதிய வாக்காளர்கள் வழக்கத்தை விட குறைவாக இருப்பது ஏன்? பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் எவ்வளவு பேர் சேர்க்கப்பட்டுள்ளார்கள் என்ற தரவுகள் தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும். மற்ற மாநிலங்களிலும் இதுபோன்று சிறப்பு திருத்தம் கொண்டு வரும்போது நேர்மையான முறையில் நடத்த வேண்டும். அதோடு தேர்தல் ஆணையம் இன்னும் பெரிய அளவில் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் மு க ஸ்டாலினின் பிரச்சனை இதுவல்ல. தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுக்குள் வாக்காளர் திருத்தப்பட்டியல் பணிகளை கொண்டு வரும்போது இங்கு லட்சக்கணக்கான இறந்து போனவர்களின் பெயர்கள், போலி வாக்காளர்கள் பெயர்கள், தமிழ்நாட்டிலிருந்து வேறு மாநிலங்களுக்கு சென்று விட்டவர்களின் பெயர்கள் மட்டுமின்றி வங்கதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த இஸ்லாமியர்கள் குடியுரிமை பெறாமலேயே வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருப்பது உள்ளிட்ட பல சீக்கிரட்டுகளை கண்டறிந்து தேர்தல் ஆணையம் களை எடுப்பார்கள். இதுபோன்ற பிரச்சனைகள் தான் மு க ஸ்டாலினுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதனால்தான் தாங்கள் ஆரம்பத்திலேயே எதிர்ப்பு தெரிவித்தால் அதிகப்படியான போலி வாக்காளர்களை நீக்க மாட்டார்கள் என்பதற்காக இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு இப்போது திமுக சார்பில் ஏரியா வாரியாக தாங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் போலி வாக்காளர் பட்டியலை மூடி மறைக்கும் வேலைகளிலும் இறங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.